இந்த சம்பவம் குறித்து நம்முடன் கருத்துக்களை பகிர்வதற்காக தொலைபேசி வாயிலாக மருத்துவர் சாந்தி நம்மோடு இணைப்பில் இணைகிறார். வணக்கம் சாந்தி, தற்போது இணைப்பில் வந்தமைக்கு மிகுந்த நன்றி. சென்னை கிண்டி அரசு கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் மருத்துவருக்கு கத்தி குத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பார்க்கிறீங்க? மருத்துவர்களுக்கு அங்கு உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் எதுவும் செய்யப்படாமல் இருக்கிறதாக தெரிகிறதா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மேம்?
இந்த சம்பவம் வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு மருத்துவர்களுக்கு வந்து இப்ப பணி நேரத்தில் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாத சூழல் இருந்தால் மற்ற மருத்துவர்கள் எந்த தைரியத்தில் வந்து வேலை செய்ய முடியும்? ஏன்னா இந்த நேரத்துல ஒரு பப்ளிக் ரிலேஷன்ஷிப் ரொம்ப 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 முக்கியமா அதிகமா இருக்கிற இடம். ஒரு பேங்க்னா ஒரு கட்டுற மாதிரி கட்டியிருப்பாங்க, ஒரு கண்ணாடி இது இருக்கும், பின்னாடி ஒருத்தவங்க வந்துட்டு மேனேஜர் உட்கார்ந்துருப்பாங்க, இல்ல இது கேஷியர் உட்கார்ந்துருப்பாங்க. ஆனா
எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும். இங்க ஒருத்தர் மரச்செக்கு எண்ணெய் பிசினஸ் செஞ்சு மாசம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
இது அப்படி கிடையாது. டாக்டர் தொழில் என்பது ஒரு பேஷண்ட்டுக்கு ரொம்ப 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 பக்கத்துல இருந்துதான் பண்ண முடியும். அந்த மாதிரியான நேரங்கள்ல இது வந்து மிக மிக வருத்தமான ஒரு விஷயம். இது தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் நடந்து கொண்டு வருகின்றன. அந்த சம்பவங்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கின்றது. இது போன்ற சம்பவங்கள் மருத்துவர்கள் மத்தியிலேயே மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்துகிறது. பணிக்கு செல்லுகின்ற ஒரு சூழலே இல்லாத இருக்கிறது. இப்ப இது எதுக்கு இந்த வேலைக்கு போக வேண்டும் என்ற எண்ணம் மருத்துவர்கள் மத்தியிலே வருகின்றது. இது மட்டுமல்லாமல் மிக மிக ஐசியூல அவர் இருக்காருன்னு சொல்லும்போது அவருடைய உயிருக்கு ஆபத்தான நிலை இருக்கும் பொழுது மருத்துவர்களாக மருத்துவ சங்கத்தின் சார்பாக இந்த நிகழ்வை வன்மையாக கண்டிக்கின்றோம். தொடர்ந்து மருத்துவமனையில் பெண்களுக்கு பாலியல் ரீதியான பிரச்சனை இருக்கின்றது, அதற்காக பாதுகாப்பு கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருந்தோம். இந்த நேரத்தில் ஆண் மருத்துவர்களுக்கும் பணி செய்ய முடியாத நிலையில் மிக மிக சீரியஸாக ஐசியூல அட்மிட் ஆகிற அளவுக்கு வந்து ஒரு கத்தி குத்து ஏற்படுகிறது என்றால் அந்த சூழல் வந்து எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மருத்துவர்கள் எந்த அளவுக்கு ஒரு அச்சத்தோடு பணிக்கு செல்ல வேண்டிய சூழல் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இது மருத்துவத்துறைக்கே மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கின்றது.
இணைப்பில் வந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு சாந்தி.